எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம கடா வந்து கழிச்சல் ரொம்ப கழிக்கிறாங்க பயம் இல்லை. நானும் மாத்திரை புகட்டி விட்டேன். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கான். ஊமிச்சியும் பரவாயில்ல. ஆனால் ஊமிச்சி மக்க ரொம்ப என்னன்னு தெரியல. நாணிக்க கொடுத்துருக்கேன். கால் ஒரு குட்டி இன்றைக்கி நல்லா இருக்குது, ஒரு குட்டி நாளைக்கு அப்படி மாறி மாறி இருக்குது. போதுமான சத்து குறைபாடு இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஏதாவது மருந்தாக சொல்லுங்கள். பால் அதிகமாக குடித்தாலும் வருதா இல்லை பால் கால்சியம் இல்லாதனால காரணமானு தெரில. சரி பார்ப்போம், டானிக்கை கொடுத்துருக்கேன். சரி மேட்சில் ஆரம்பிப்போம். இன்றைக்கி பக்கத்தூர் போகிறோம். எல்லாம் நல்லா தண்ணி குடிச்சுங்க. இன்றைக்கி நம்ம பக்கத்தூர் போக போகிறோம். பக்கத்தூர் போயிட்டு வர கிட்டத்தட்ட 2 மணி 3 மணிக்கு தான் நம்ம இந்த பக்கம் வருவோம். அது வரைக்கும் இன்றைக்கி அங்கேயே ஆல்ட்டை போட்டுற வேண்டியதான். இந்த தண்ணி வேணாண்டு பலூன் எந்த தண்ணி வராது பாடுறா. இந்த தண்ணி தான் உங்களுக்கு டேஸ்ட்டா? அந்த பெரிய கம்மாயில் இருக்க தண்ணியெலாம் வேணாமா? இங்கிட்ட இருக்க கடங்கள் தண்ணி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓலை வயல் முதல்லாம் நம்ம குட்டியம்மா தான் முன்னாடி போப்பா. இப்போ என்ன தெரியல, நடுத்தருனாண்டு அவள் தான் தலைமை அமைச்சர் பதவியில் இருக்கா. நம்ம டைனோசரே கடைசியில் வருது. ரொம்ப நடக்க முடியல, தண்ணியாக குடிச்சுட்டா. வீட்டு தண்ணியை கம்மா தண்ணி சேர்த்து குடிக்கிறனால ஒரு ஒரு குட்டி சேர்ந்துக்கிறது. சுடு தண்ணியை குடிக்கக்கூடாது, முடிஞ்ச பச்சை தண்ணியாக குடிக்க வைக்கணும். ஆறு கத்துற குட்டியம்மா வா, ஓடியா வா. எங்கள் முழுக்குள்ள நின்றுட்டு இருக்கு என்ன ஆத்த கருவச்சி மாலை இங்கே வர. ஏ நெத்து விட்றா நெத்து விட்றான்றா. இரு இன்னும் போகலடி, பக்கத்தூர் போக முடியும். இப்பயே சண்டை விட்றேன். எங்கே போகிறா? இந்த இருக்கா ஒரு உள்ள நம்ம ஸ்கைஃபால் மக அந்த கருவாச்சி. அவள் கழிச்சல் 2 நாள் ரொம்ப கழிஞ்சிக்கிட்டால இன்னையிலேருந்து கழிச்சல் கரெக்டாக கப்புன்னு நின்றுச்சு. காரணம் அந்த நெத்து காஞ்ச நெத்து அது வீட்டுக்கு கொண்டு பிறக்கி போனது முந்தா நாள் அதை கொஞ்சம் போட்டேன். எப்படியா காலையில் 2-3 திண்டா அதோட சரி கழிச்சல் நின்றுக்குச்சு. ரொம்ப திண்டா கழியும், ஒன்று ஒன்று 2-3 திண்டா கழிச்சல் நல்லா கேட்டுருச்சுங்க. ஆனால் கெட்டாக்கு தான் என்ன கேட்காம இருக்குது. அதே 2 பேரும் ஓடிடுறாங்க ஓட்டத்தை பாரு. என்ன நம்ம பசங்க போனவங்களாம் அங்கேயே நின்றுக்கிட்டாங்க. உள்ளே ஏதோ இருக்குங்க. நம்ம அன்றைக்கி ஒரு நாள் மானு பார்த்தோம்ல, மானு பண்ணி அதே இடத்துல தான் அங்கே உள்ளே ஏதோ ஒன்று இருக்குது. இருங்க, நம்ம இந்த பக்கம் போவோமா அந்த பக்கம் போவோம். எங்கிட்டு வா, ஓடி அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஆத்தா ஆத்தா புடி புடி புடி. எதுக்கு இந்த ஓட்டம் விடுற? என்னடா ஆச்சு மைக்கிலே? நல்லா தானே போனேன். என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையாடா, எதுவுமே இல்லை. ஓடி போச்சுடா, போயிடுச்சுடா, போங்கடா உள்ளே போங்கடா போடா. எதுவும் இல்லை. இந்த கடுமை போகிறா அவர் கரெக்டாக பயமெல்லாம் போகிறா. ஒன்றும் இல்லை. இதை வாது ஒன்றை பார்த்தா பயப்படுறது. நம்ம இடியம்னு நாளைக்கு மழை இருக்குன்னு இருக்காப்புல. நாளைக்கு மட்டும் பெய்யாமல் இருக்கட்டும். இடியம்னு அடிக்கிற அடியில் தாரத்தை பட்டா கிளியணும். ஆயும் பெய்ய மாட்டேங்குது, ஒன்றும் பெய்ய மாட்டேங்குது. என்னடா ஒருவேளை அங்கேயே அவங்க கிணத்துல தண்ணிலாம் போச்சோ? தண்ணியை காணா ஒன்றையும் காண. மழை இன்னைக்கு பெய்யும் நாளைக்கு பெய்யுன்றாங்க. இடியம்னு சொல்கிறாப்புல. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் வெயில் மண்டை பொளக்கும். ஒரு சில இடங்களில் வானத்தை பார்த்து கொண்டே இருக்கவும். ஆனால் மழை வராதுன்ட்டாப்புல இடியம் நாளை சொல்லியிருக்காப்புல. வர மதுரை போன்ற உள்ளிட்ட மாநிலங்கள் ஒரு 8 மாவட்டத்துக்கு மழை சொல்லியிருக்காப்புல. 8 மாவட்டத்தில் ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு மழை பெஞ்சிச்சு, மீதி 7 மாவட்டத்துக்கு காய போட்டாலும் இடியம்னு கட்டி இருக்கு. வரவே மாட்டேங்குதுப்பா. நாளைக்கு தான் 10, 11, 12 அந்த 3 டேட் சொல்லியிருக்காங்க. நல்ல மழை இருக்குனாங்க. வெயில் மண்டையாக போல போகுது, அது நல்லா தெரிஞ்சு வச்சு. மக்களே நம்ம இன்றைக்கி பக்கத்தூர் போக போகிறோம். நம்ம பசங்க எதுவும் சம்பவம் பண்ணாமல் இருந்தால் ரொம்ப சரிதான். பசியில் அதோட பருத்தி காட்டில் பூந்துடாமல் நான் முந்தா நாள்லாம் அந்த பருத்தி காட்டில் நம்ம நடுத்தர நடுத்தா வரவர் கரெக்டாக அவனுக்கு ஆயிடுச்சுன்னு உரி அப்படியே உள்ளே தவ தெரிஞ்சால் நல்லா வேலை. ஏன்னா பச்சையை நோக்கி பயப்பிள்ளைங்க வெள்ளாடலாம் மலிச்சுன்னு தவிரும், செம்பரியாடலாம் அதை விட அடக்கவே முடியாது. செம்பரி குட்டிலாம் மடக்கினாலும் தவிரும் பசியில். எத்தனை நேரம் அந்த பச்சை இல்லாமல் கிடக்கும். இந்த காஞ்ச கொள்ளையாக கிடைக்கிறனால போகும்போது அங்கே ஒரு இது இருக்குது. இந்த கொஞ்சம் நான் மாட்டுக்கு சீமனத்தை ஊற்றிருக்காங்க, அதில் வேண்டாம் போக மாட்டாங்க. இப்படி போகிற ஆளுங்க வர இந்த ஸ்கைஃபாலு நல்லா ஓடி போய் ஓடி பழகிட்டா. அந்த கரையில் அவங்க ஊர் கரையில் நல்லா நெத்து கிடக்கு. இது வரும்போது விடலாம்னு நினச்சேன், இங்கிட்டு தான் போகிறான். ஒரு யாரு கண்ணுமே மகளா ஏறி ஓடு, குடிச்சு போகிறேன். நண்டு மகளா ஓடு. என்ன ஓடாமல் இருக்கீங்க? முதல்ல ஓடுவீங்க, இப்போலாம் ஓட மாட்டேறீங்க. ஓ நெத்துக்கிற ஆவீங்க இல்லை, ஓடுங்க. கைஃபாலே நீ மட்டும் அங்கங்கே வைக்கிறக்க வந்து நெத்தை தின்ட்டு அப்புறம் போ. நீ மட்டும் முதல்ல முந்திருவாரு. எல்லாத்துக்கும் நான் தான் தின்னணும், எல்லாரும் திங்கிக்க முடியும், நான் தான் மொத்தம் தின்னு போகிறவர். திருந்த மாட்டாள, இன்னைக்கு திருந்தவே மாட்டாடி. நண்டு பலூனு 2 பேர் இருக்கீங்களா? அதெல்லாம் ஓட்டாங்க. நேரம் இறங்கி எங்கே போயிட்டாங்க தெரியல, நடு கம்மாய் வரைக்கும் போயிருப்பாங்க. நீ ரொம்ப லேட்டு நண்டு. இதை வர வர ரொம்ப சேட்டை குடி போச்சு கொழுப்பு. உன்னை ரொம்ப தூரம் நடக்க விட்டு உன் கொழுப்பு குறைப்போம். நீயும் நல்லா கொழுப்பு கூடி போச்சு, உன்னையும் கொழுப்பு குறைக்கணும். ஓடு ஓடு, ஓடுனா தான் கொழுப்பு குறையும். ஏறு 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 ஏறு. என்ன முடியலையா? அவ்வளோதான் பவரா தேவையா? கடைசியில் வராதா விட்டுட்டு ஓடுவாங்க. ஊர் விட்டு ஊர் வரோம்க்கா. அதெல்லாம் பாரு எங்கே போயிட்டாங்க, என்ன பாரு எங்கே இருக்காங்க பார்த்தியா? இப்போ போயிட்டாங்க. இவங்கெல்லாம் நிற்பாங்களா? நீ யாருக்காக எதுக்காகவும் நிற்க மாட்டாங்க. தள்ளிக்கா பலூனே பிரேக் இல்லை. தள்ளு தள்ளு தள்ளு, பிடி பிடி போடு போடு போடு. என்ன இன்றைக்கும் மயான அமைதியாக இருக்கிறது என்ன தெரியல. நம்ம மட்டும் தான் அந்த கம்மாயில் இருக்கோம். ஆனால் 12 மணிக்கு மேலே ஒரு செம்பரி ஆடு மட்டும் வராங்க. அதுக்கப்புறம் நம்மளும் செம்பரி ஆடு, அப்புறம் இன்னொரு நம்ம கபாலியோட ஃபேமிலி அந்த செம்பரி கூட்டம் அதுதான் வரும். மற்ற யாரும் வர மாட்டாங்க. இன்றைக்கி 12 மணிக்கு முன்னாடியே வந்தாச்சுங்க. எப்பயும் 12:30 12:45 12 மணிக்கு தான் வருவோம். இன்றைக்கி நம்ம கரெக்டாக மணி 11:45 தான் ஆகுது. போய் நெத்தை தின்னுட்டோம். அவங்கவே இருக்குது. அன்றைக்கி தட்டி விட்ட நெத்து இருக்கும், அதை தின்றாலே போதும். நம்ம அப்படியே கரையில் போய் அந்த கரையிலே தின்ன விட்றோம். நெத்து சீமனத்தை தின்னு விடுவோம். சாப்பாடு பையன் நல்லா சேஃப்டியான இடத்துல வச்சாச்சு. விழுந்துராதா விழுந்துராத. நண்டுக்க வரட்டாது. முடியா வாடி தென்னாவட்டு மகளே, அவங்கள போய் பார்ப்போம். தென்னாவட்டு ஃபேமிலி மட்டும் இங்கே நிற்கிது. ஏன் அவங்கெல்லாம் வர முன்னாடி போய் எப்படி வேமா எதா பிறக்காதெல்லாம் பிறக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நெத்து அந்த அளவுக்கு நிறையா இல்லை. பாதி இது மட்டும் தான் விழுந்துருக்கு. பாதி இது நம்ம தட்டி விடணும் போல். இருந்தால் ஒன்று ஒன்று தான் அன்றைக்கி இது காலியாக போச்சுல, தட்டி விடணும். அந்த அங்கிட்டு நிறையா கிடக்குங்க. என்ன ஆளுக்கு முன்னாடி வந்து பிறக்கிறீங்க தானாக தின்னணுன்ற அந்த ஸ்கைஃபாலு, அந்த பறி குதிரை, நண்டை காணோம். இந்த அப்புறம் வருதா நண்டு. நண்டு பிள்ளைய கூப்பிட்டு நண்டு சின்னவ நண்டு சின்னவ தான் தெரியுறா. மூத்தவன் எங்கிட்ட இருக்கான்னு தெரியல. மீதி ஆடு இல்லை, பாதி ஆடு இருக்குன்னா ஆடு குறையிற மாதிரி இருக்குது. குட்டியம்மா இருக்கா, பலூனை காணோமே. பலூன் கூட வந்து எங்கே போயிட்டா? அந்த அங்கிட்டு இருக்காளா? என்ன இம்பிட்டு இல்லை, இதுக்கு தான் அலைஞ்சிக்கிட்டீங்களே. அப்படியே தெரு தெருவா கம்மா அம்மாயா முள்ளு முள்ளா ஓட விட்டு என்ன கொண்டுறீங்க. தின்னுங்க. எவனாவது விட்டுட்டு போனீங்க நீ வர என்ன அம்மா தின்றி கருவச்சி மலை கருக்கு முறுக்குண்டி இல்லை அப்படியே மாதிரி தலை ஒரு பக்கம் கத்துறது. விடிய காலையில் நெத்து காலியாக போச்சுன்னா கத்தி கும்பிக்கிறது. தின்னுங்க கைஃபாலே.
ஸ்கைஃபாலே வாசம் அவ்வளோதானா? ஆ ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே தம்பே டே ஸ்கைஃபாலே தின்னு அன்றைக்கி எதையும் மிச்சம் விட்டு போகக்கூடாது. என்ன ஓட்ட ஓடுற உசுரை கொடுத்துக்கிட்டு. முந்தா நெத்து பார்த்துட்டு போனேன், எம்புட்டு நெத்து கிடச்சி காற்றுக்கு அடிச்சு கூட காற்று கடிச்சு விழுந்துருச்சு. எப்போ விழுந்துச்சுன்னு தெரில, என்னதாச்சும் நேத்தா முந்தா நேரத்தில் நைட்டான்னு தெரில. இதுவே போதும் தட்ட தேவையான இந்த அவர் அப்படியே நண்டை என்னத்தை தான் செய்யறதில்ல. சுத்தமான நட்டு யாரும் தொடக்கூடாது, யாரும் யூஸ் பண்ணாமல் இருக்கணும். அந்த நத்தத்தை அவன் மட்டும் தான் தின்னணும். இதெல்லாம் நடக்கிற காரியமா எப்படி? இதுதான் இங்கே ஓட்ட ஓட்ட கிடக்கிறதெல்லாம் தின்னலாம். மிச்சம் நான் திண்டது போக வீட்டுக்கு போகிறதுல நம்ம பழுது மக நேற்று போட்டு மக அந்த சின்ன வாண்டு எல்லாத்துக்கும் அன்றைக்கி மாதிரி அன்றைக்கி அரை போய் அள்ளி போனீங்க. 2 நாள் நைட்டு காலையில் நைட்டு காலையில் 2 நாள் போட்டேன். நல்லா திண்டால பழுது மக. அதனால தான் கூட கூட என் கூடயே திரிவான். ஆக்சுவலி அடிச்சுலே இங்கிட்டு இருக்குடி நெத்து, இங்கிட்டு கிடக்குடி, சம்மந்தம்லாம் பக்கம் போகாத. பாருங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த மரத்தில் எம்புட்டு நெத்து அப்படியே திண்ட முடியாமல் திண்டு அப்படியே வேஸ்ட்டாக இதுக்குள்ளே போயிடுச்சு. என்ன செய்ய, அப்படியே வெட்டியாக போச்சு, மிதிச்சு மிதிச்சு. அதான் வரோம். ஒரு மாதம் முன்னாடியே வராமல் போயிட்டோம். எங்கிட்ட ஏகப்பட்ட எனக்கு தெரிஞ்சு எத்தனை மரம் இருக்குது தெரியுமா? தெரிலங்க, என்னால் என்ன முடியாது. அம்புட்டு கிடக்குங்க, நிறையா இருக்குது. ஆனால் நெத்து கம்மியாயிருச்சு. நெத்து முன்னாடியே இவங்களும் செம்பிளாட்டுக்காரன் ஏற்கனவே 3 செம்பிளாடு கிட்டத்தட்ட அதுவே ஒரு 600 700 கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு வெள்ளாடு ஒரு 200 ஆடுக்கிட்டே இருக்கும். அவங்க அது எல்லாம் ஒன்றா திரி அடித்து நெறி கழுவி விட்டாங்க. இப்போ ஒரு 10-15 மரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் இப்போ நான் நெத்தை திங்க விட்டுருக்கேன். இந்த கம்மா ரொம்ப சின்ன கம்மா தாங்க. அந்த தெரியுதா, இங்கேருந்து பார்த்தா ஊரே தெரியுதா? அங்கிட்டேருந்து பார்த்தா அது வந்து அவ்வளோதான் ஊர் பார்டரு. சின்ன கம்மா இருக்கிறதுலே இந்த ஏரியாவில் சின்ன கம்மால இதுதான் ரொம்ப ரொம்ப சின்ன கம்மா. ஆனால் ஏகப்பட்ட சீம கருவில கிடையாது, நாட்டுக்கருவில மட்டும் பாதுகாத்து வச்சுருக்காங்க. சீம கருவில மட்டும் ஒழிச்சிட்டாங்க, அடியோடு முடிஞ்சதுக்கு நிறைய ஒழிச்சிட்டாங்க. நண்டே நண்டே அவ்வளோதான் ஆட்டம் பாட்டம்மா, அவ்வளோதான் ஒரு ஆசையா? ஆ பில்டப் முடிஞ்சு வச்சா நீயே உங்கள் அம்மா எல்லாம் இருக்கீங்களே இருங்க. திங்க விட்டே உங்களை மூச்சு முட்டை கொள்கிறேன் வருவாங்க. திங்க விட்டே கொள்கிறேன். நம்ம ஊருக்கு அம்மாக்கிட்ட விழுந்து விழுந்து வருது ஒரு நேரத்துக்கு. இங்கே 4 நேரத்தை திண்டோடனே கோருக்கு ஒருத்தி மூஞ்சி பார்த்து தூக்கம் வருதுடா, தண்ணியை விட்றா, மட்டையாகன்றா, தூக்கம் சொக்குறா அவ. என்ன உன்னை வயிறுன்னு தெரியுதா? ஆ வயிறு ஏதோ வயிறாண்டா பண்ணு கச்சா கட்டு கச்சா. என்ன பண்ணுறீங்க? ஆ நல்லா ஒரு நம்பிருச்சுட்டு நல்லா என்னது விளாட ஆரம்பிச்சிங்க. மாதிரி ஒருத்தி டைவடிச்சு விழுங்க நல்லா. உங்களுக்கு நல்லா ஒரு நம்பிருச்சுல என்ன ஊர் சுற்றுங்க எங்கிட்டும். அடுத்து கரையிலே விட்டு சீமனத்தை திங்க விடுவோம். நாட்டு கருவலை திங்க விட்டாச்சு. அடுத்து சீமா கருவலை நெத்து அங்கே நல்லா கிடச்சி கணக்கி ஒரு சாக்கில் அள்ளலாங்க, அவ்வளோ அரிச்சுக்க. வயவெளி எல்லாரும் 10 நெத்து எடுத்துப்பா, ஏதோ போதும் என்னால் முடியாதாட்டாங்க முந்தானத்து. இன்றைக்கி அதை விட்டு பார்க்க போகிறேன் எப்படி காற்று விழுந்துருக்கும். தின்ன விட்டு அப்புறம் தண்ணி குடிச்சா நல்லாயிருக்கும். பாரு இன்றைக்கி வெயில் அடிக்க மாட்டேன், வெயில் அடிச்சா தண்ணி குடிப்பாங்க, இல்லாட்டி மொத்தமாக குடிக்க மாட்டாங்க. ஓடியா வாங்க டைனோசரே வாங்க, எல்லாம் ஓடியா வாங்க. இன்றைக்கி உங்களை திங்க விட்டே நீ கொள்கிறேன் வாங்க. நீ ஓட்ட ஓட்ட புல் இல்லாட்டி பரவாயில்ல, நெத்தை திங்க விட்டே கொள்ளணும். பாரு நெத்து இதுலேயும் கிடக்கும், நிறையா கிடக்கு. இரு நீ தான் நெத்து கட்ட நாட்டுக்காய் உனக்காக நாட்டுக்காய் கொண்டு வந்திருக்கேன் பாரு. இங்கே ஒருத்தி நண்டு மாலை கொடுப்பாங்க, அவனும் பாவம் அப்படி. அவெல்லாம் வெறும் பாலோட கிடக்கா. இந்தா தின்றியேன் தின்றி நீ நாட்டுக்காய் சத்து பிடிப்படி, நீ தான் சின்னவளா மூத்தவ அங்கே இருக்கா போல அங்கிட்டு போயிட்டா. கரையில் இருக்க முடியல, இப்போ தான் வெட்டிக்கிட்டே வர்றாங்க. என்ன அடுத்தடுத்து இந்த ஒரு மாதத்துக்குள்ளே மழை பெய்யறக்குள்ளே அடித்து காலி பண்ணுறாங்க.
அங்கே வரைக்கும் இருக்குங்க. நம்ம கரையில் ஏறிக்கிறோம். கரை மலை ஏறினா தான் அங்கிட்டு இறங்க மாட்டாங்க. இங்கிட்ட ஒரு சின்ன தோப்பு வேறு இருக்கும். இங்கிட்ட ஒரு தோப்பு, அங்கிட்ட ஒரு தோப்பு, அங்கிட்டுலாம் இருக்கும். இந்த பக்கம் யாரும் அதிகமாக நெல் போடலை இந்த வட்டம். காரணம் கம்மாயிலே தண்ணி இல்லை, அதனால் போடலை. நம்ம கம்மாயில் தண்ணி இருக்குது, அதனால தான் நம்ம ஊர் கம்மா 7 ஊர் கம்மா தண்ணி பிடிக்குன்னு சொல்கிறாங்க. நான் கூட நம்ம ஊர் கம்மா சின்ன கம்மா தான் நினச்சேன். ஆனால் தண்ணி முடிஞ்ச அளவுக்கு சித்திரை மாதம் அந்த வரப்போகுது, அது வரைக்கும் இருக்குது. இன்னும் சித்திரை மாதம் கிட்ட வயசு வரைக்கும் இருக்குங்க. ஏன்னா தண்ணி அந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறது ஒரு ஒரு மண்ணை பொறுத்து, கரம்பு மண்ணை பொறுத்து. அப்படியே ஓரத்தில் திண்டுக்கிட்டே வாங்க. ஒன்று ஒன்று கடிச்சாலே உங்களுக்கு வவுறு போகும். போதும், இந்த அளவுக்கு நெத்து கடிக்கிறது பெரிய அதிசயம் தாங்க. கருவச்சி நீ என்கிட்ட வந்த இறங்குல, இறங்கு. போக போக புதரா இருக்குது, கீழே இறங்கு போ. கீழே இறங்கி உள்ளதை திண்டாலே போதும். டே அப்படி நெல்லு நெல்லு உனக்கு பிச்சு போடுறேன். தற்கொரு நண்டே வருது நண்டே, கேச்ச புடி. விழுது அந்த விழுந்துருச்சு. கிரிக்க உன் பின்னாடியே விழுந்துச்சே. கீழே வரேன், அங்கிட்டு போ. கரெக்டாக பார்த்துட்டா. இந்த பக்கம் அதிகமாக மாங்கண்டு வச்சுருக்காங்க. இந்த பார்த்து தெரியுதா? இதெல்லாம் மாங்கண்டு, சும்மா இரு. மாங்கண்டு இதெல்லாம் இப்போ தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபியூச்சரில் பெரிய தோப்பாயிரும், அப்போ வந்து பார்த்துக்கலாம். இந்த பக்கம் இதெல்லாம் சின்ன சின்ன கண்டுக, சின்ன சின்ன கண்டுக. இது ஒரு சின்ன தோப்பு மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் தண்ணி எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்தாங்க. ஓகே பாண்டே நல்லா திண்டாச்சு. போய் நல்லா தண்ணியாக குடிங்க. தண்ணியை பார்க்க இங்கேருந்து பார்க்கல பச்சை பசேன்னு இருக்குது. நீ எந்த கலரு பச்சையாக போய் போச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே. தண்ணி இருக்கிற கலர் மாறுது. ஓடியா ஓடியா இறல, இறங்கு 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 இறங்கு. வந்து ஓடி தண்ணியாக குடி, ஓடியா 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 தண்ணியாக குடி, தண்ணியாக குடி. தண்ணியாக குடித்தா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பசி அடங்கும். ஓடியா சின்ன குதிரை தான் வேமா ஓடியாடுறா. இதில் ஓடியா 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 ஓடியா. தண்ணி கொஞ்சம் பச்சை கலராக இருக்குது. என்னாச்சுன்னு தெரில. தண்ணிக்கு ரொம்ப பச்சையாக போச்சு. இந்த தண்ணி வெயில் அடித்தா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி ஒதுங்கும். வெயில் அடிக்காத வரைக்கும் தண்ணி பச்சையாக வரும். ஒரு சுத்த பச்சையாக போச்சு. தண்ணி இதில் குடிக்க வர்றது கொஞ்சம் இதாக போல் ரிஸ்க்கு. பசங்க யாரும் தண்ணி குடிக்கல, அதனால் நெத்தை கொடுப்போம். ஓடியா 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 எல்லாத்தையும் எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா இந்தா நெத்து வேணாமா? எவனும் நெத்து வேணான்றாங்களே, அட பாவிகளா. இரு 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 வேண்டா. இதுரா விழுதுரா விழுதுரா விழுதுரா. ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டுக்கிறேன். இந்தா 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 எடுத்துக்க. இந்தா இந்தா கீழே விழுது வர்ற, கீழே விழுது வர்ற, கீழே விழுது. இந்தா இந்தா கீழே விழுது. ஓடி ஓடி பறிக்க பறிக்க எல்லாத்தையும் பறிக்க. நல்லா திண்டுக்க இருக்கிறதுலாம் அவ்வளோதான். வெயில் அடிக்காததுனால நல்லா விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. நல்லா அங்கே வர அந்த கொஞ்சம் பச்சை ஈரத்துக்கு அதுக்கு முளைச்சிருக்கு கோரப்புல், அதை நல்லா தின்றாங்க. தின்னுட்டு அப்படி நேராக போய் ஒரு மரத்தில் லிஸ்ட்டாக போட்டு நம்மளும் சாப்பிட்ணும். பசிக்கிறது ரொம்ப ரொம்ப அழைச்சனால மணி இப்போ எனக்கு தெரிஞ்சு 1 மணிக்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போங்க, அப்படியே தான் பாதை. உள்ளே போ. அந்த அந்த மரத்துக்குள்ளே நிறையா நெத்து இருக்குங்க, அம்புட்டு நெத்து கிடக்கு. தண்ணியை குடித்ததுக்கும் இதுக்கும் நல்லா தின்றதுக்கும் கொஞ்சம் வரும். ரொம்ப நல்லா சுத்தமான நெத்துங்க, எந்த வித பிசுன்னு இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வீட்டுக்கு எடுத்து போனால் நல்லா தும்பா நம்ம பழுது மகனேத்தி போட்ட பார்க்கலாம், எடுத்து இப்பயே வச்சுக்கிருப்போம். அந்த அங்கே ஒரு மானு தூரத்தில் நிற்கிதுங்க, ஆனால் உங்களுக்கு தெரியாது. படுங்க, கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுது. நல்லா ஒரு இன்னைக்கு எப்படி போக 3 மணி ஆயிரும். ரெஸ்ட் எடுத்தேன் சார். நான் தூங்குறது குட்டியம்மா, நீங்களாம் என்னத்த என்னென்ன மேய போகிற? எல்லா நெத்தும் தின்ட்டீங்க. கொஞ்சம் நல்லா போய் நல்லா அங்கிட்டும் நல்லா இருக்குது, இங்கிட்டும் நல்லா இருக்குது. இங்கே ஒரு நெத்து நல்ல நெத்தாக இருக்குங்க. நல்லா வீட்டுக்கு பறிக்கிற வண்டி தான் நம்ம பசங்களுக்கு. சூப்பர் நெத்தாக இருக்குது இந்த நெத்து. இதெல்லாம் திம்பாங்க. நீங்களாம் தின்ன மாட்டீங்க, திண்டு திண்டு உங்களுக்கு வெறுத்து போச்சு.
என் கையை பாரு, கீழே அம்புட்டு கிடக்க ஒரு அதை திம்பியா இதை பார்த்துக்க. நண்பர்களே பார்த்தீங்களா, பைனரியா நெத்து நான் ஆட்டையை போட்டு போகிறேன். யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, அடிச்சும் கேட்பாங்க, இருந்தாலும் யார்ட்டையும் சொல்லாதீங்க. நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, என் பேரும் தெரியாது, பார்த்துக்க மறத்தாங்க. நல்லா சொல்கிறேன், அடிச்சு கடலும் பார்த்துக்க, நான் யாரும் தெரியாது, சொல்லி கொடுத்துறாங்க, காட்டி கொடுத்துறாங்க. ஆட்டையை போட்டாச்சு நிறையா. சரி கிளம்பலாமா வா பசங்களா, ஓடியா போவோம். மணி 3 மணி ஆகி போச்சு. வரேன் அட்ட சொல்லி வீர கொள்ளலாம் வரேன், ஆள் வருதுடா. புரியா புரியா, ஓடு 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 ஓடு. ஆத்த ஆத்த ஆள் வருதுடா, ஆள் வருதுடா. புரியா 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 புரியா, ஆத்தாடி ஆத்தா, ஓடு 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 ஓடு. நம்ம போங்க, நம்ம ஏரியாவுக்கு போவோம். பாரு விழுந்து அடிச்சு போகிறாங்க, என்ன மாத்திரம் ஓடுறாங்க அவர். நீங்கள் வாங்க, ஓடியா வா வா. சரசு டைனோ சரசு இந்த ஏரியாவுக்கு விடைபெற்று பாய் சொல்லிட்டு நாளைக்கு இந்த ஏரியாவை சந்திப்போம். நாளைக்கு வர மாட்டோம், நாளை கழிச்சா வருவோம். பாரு நம்ம வெண்ணா மாத்திரம் ஓடுறாங்க. நம்ம ஏரியா பார்க்க இற கடிக்கணும், இற கடிச்சா வரணும். பா பா ஹா ஹா வரும் ஓடுறாங்க ஓடு. ஆத்தரித்து ஒன்றுக்கு ஒன்று விளாட்டாத்தே இருக்காங்க. வரணும் பிரிச்சுன்னு முடியா பொழுதே நீ தான் கடிச்சு வட்ட வட்டம் விட்டு போகிறேன் பாரு. ரெண்டை பிறக்கிட்டே தின்னுக்கிட்டே போங்க. ஏதோ காஞ்ச காஞ்ச ஒன்று ஒன்று காஞ்சி கருவாடா போகிற நெத்தத்தை தின்னு பாரு. ஒன்றும் இல்லை, ராவுறாங்க பாரு. ஆத்தா ஆத்தா விட்டு போகிறாங்க. ஆத்தா பூச்சாடி வருது, ஏ மா வர பூச்சாடி வருது, ஆத்தா ஆத்தா பூச்சாடி பூச்சாடி வருது, உயிரை கொடுத்துரு. ஆத்தே வருது, ஆத்தே ஓட முடியா, தண்ணியாக கம்மியாக குடிச்சா ஏமே ஓடி போயிட்டாங்க. போ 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 போய் எல்லாத்தையும் தண்ணிக்கு விடணுங்க. அங்கே அந்த ஊர் கம்மாயில் மீன் பிடிச்சிருப்பாங்க போல, தண்ணி எதுவுமே குடிக்கல, எங்கேயாவது குடிக்கப்படணும். நம்ம கம்மாயில் போய் ருசியாக குடிக்க வைக்கணும். நல்லா நல்லா வெயில் குறைஞ்சிச்சுங்க, தண்ணி குளு குளுன்னு இருக்குங்க. ஏதோ அங்கேருந்து வரைக்கும் தண்ணி தொகத்தோட தெரிஞ்சிருக்காங்க பழுவில். இன்னைக்கு மனித நெய் ரொம்ப லேட்டு, மணி 4 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. ஏய் கண்ணுமை மகளே, என்னடி இது செகுதிக்குள்ள டைவு போட்டியா? என்னடி இது, எந்த இது செகுதியாக இருக்கு? ஏத்த என்னை தொடாத, போ போ. உள்ள தண்ணிக்குள்ள ஒரு முக்கு முக்குவா. இங்கே என்னடி முடி செகுதி எங்கிட்டு விழுந்த வாய் உள்ள? அடி கண்ணுமை மகளே, கருவச்சி தெனாவட்டு மகளே, கறிக்கட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிறீங்க? ஆ நேராக வர்றியா? என்ன நெத்து என்ன வேணுமா? கொன்று கொத்து ஏத்த வானத்தவே பார்க்குறேன், என்ன நெத்து இருக்காண்டு சாம போயிரு. ஓட்ட ஓட்ட கொடுத்துருக்கேன், ஊர் விட்டு ஊர் பார்டர் விட்டு பார்லாம் போயிருக்கேன். கருவச்சி கருவச்சி மண்டையும் ஆளையும் காதையும் பாரு. இங்கடி உன் மகளை காணா? இங்கே உன் மகளை விட்டு வந்துட்டியா? காணுமாடா, நம்ம கருவாச்சி மகளை காணவில்லை. உங்கள் அம்மா பிள்ளைய காண. நம்ம கண்ணுமை மகளை சகதி ரொம்ப இவ்வளோ இருந்துச்சு. போய் அந்த தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு முக்கு முக்குன்னு எடுத்து ஒரு வழியாக சகதியெல்லாம் போயிடுச்சு. நல்லா எங்கிட்ட அடியில் வரை சகதி இருக்காங்கன்னா டைமை போட்டிருக்கா. ஏன்டி சகதியிலேயே குளிப்ப நிற்கப்பாண்டி, நீலாம் கூட பேருக்கு சொல்ல மாட்டியா? பட்டக்கம்பட்டி ராமசாமி வந்துட்டால நம்ம கருவச்சி மக. ஆட்டி அட்டன்ஸை போட்டா ஆட்டி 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 என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்? வாயை சொல்கிறது கேளு கேளு, யார்கிட்ட கேட்குற, ஏன்ட்டு தானே கேட்குற, என்ன வேணும் என்னடா வேணும் சொல்றீ சொல்லு. ஆ இது சொன்னால் தானே கொடுக்க மாட்டேன். இரு வர்றேன், ஒரு இலையை பிச்சு கொடுப்போம். நெத்து இருக்குது, இந்தா இருக்குது, ஒரு குட்டி நெத்து இருக்குது. சரி எடுத்து ஓடி போயிரும், தைரியா பார்க்க வராத, சண்டைக்கு வந்துடுவான். அவன் ரிக்கி பண்ணி பார்க்குறேன் பாரு.
அவனுக்குலாம் கொடுத்தாங்க, நம்ம கொடுக்க மாட்டான். வந்துட்டான் வந்துட்டான், முட்டை போகிறேன், அந்த ஓடி போயிரு. இன்னைக்கு மானு பார்த்தேன் அந்த கம்மாயில் நம்ம டைனோசர் மாதிரி தான். டைனோசர் எவ்வளோ ஹைட்டாக இருக்கா, இதே அளவு தான். ஆனால் இதை மட்டும் பெருசுங்க, அது கொம்பு இல்லாமல் இருந்துச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல. டக்குன்னு ஃபோன் எடுக்கிறக்குள்ளேயும் அதை பார்த்து, ஏய் இது அவன் தானே வேட்டுக்கிற வாசி ஏலியன், ஓடி போச்சு, guluvu ஓடி போச்சு. ஒரே ஒரு மான் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. மீதி மான்லாம் என்னன்னு தெரில, காணும் தெரில, மேட்செல்லாம் போயிடுச்சோ. ஆனால் பன்னி நிறையா இருந்துச்சு. ஒரு 5-6 பண்ணி குடுக்குன்னு ஓடிச்சு. அதையும் நான் எடுக்கல. சரி வீடு அது பாட்டுக்கு ஓடுறது நானும் விட்டேன். நம்ம அந்த பசங்களவே சுற்றி பார்க்க சரியாக போச்சு. எனக்கு தெரிஞ்சு அடுத்த வட்டம் போகணும்னா நம்ம தான் இவ்வளோ விட பெரிய 2 மடங்கு 3 மடங்கு பெருசு இருக்கா என்ன? ரெட்டச்சொல்லி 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 ரெட்டச்சொல்லி. அதே மாதிரி 3 4-5 மான் அன்னைக்கு பார்த்தோம்ல இருக்கும். அடுத்த தடவை போனால் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ எடுக்க ஓடி போச்சு. என்னை பார்த்து இப்படி ஹேய் அவன் தாண்டவே ஓடி போச்சு, சரக்குன்னு ஓடி போச்சு. அது கரெக்டாக எங்கிட்ட தான் பிடிச்சி வருதே, மேற்கு நோக்கி தான் வருதே. அந்த பச்சை தான் பிடிக்குது. ஆத்தடி ஆத்தா ரெடியாக ரோஜா எங்கிட்டு வா, வேறு தீ வருதோ எங்கிட்டு வா. அங்கிட்ட எதுக்கு போகிறீங்க? மாடை எங்கிட்ட பயந்து போகுது. மாடு மட்டும் பயப்படாமல் போகுதுங்க. தீ வச்ச பழசு அந்த முள் வெட்டின வச்சுருப்பாங்களோ அப்படி பரவிக்கிட்டு இங்கிட்டு ஒன்று வருது, அங்கிட்டு ஒன்று போகுதுங்க. மழை பெஞ்ச இந்த சமயத்தில் நல்லா புல் முளைக்க அந்த இடத்துல எரிஞ்சதில்லை. ஆனால் அடித்து எரியுதுங்க, ஒரே இப்படி பிடிக்குதுங்க. இருங்க சும்மா போட்டு காட்டுறேன். ஆத்தடி ஆத்தா, அந்த பச்சை மரத்தை கூட பிடிக்குதுங்க, நிறையா பிடிக்குது. எங்கிட்டோ வச்சு எங்கேயோ வந்துருச்சு. ஓடி அங்கிட்ட ஓடியா. ஆத்தாடி ஆத்தா அப்படியே பிடிச்சி அது அங்கிட்டு ஒன்று போகுது, இங்கிட்டு பிடிச்சிது. காஞ்சதை தான் பிடிக்குது, பச்சையை பிடிக்காம. அங்கே ஒரு சத்தத்தை பாருங்க. அது இங்கிட்டு வந்துடாம இங்கிட்டுலாம் வந்துச்சுன்னா அந்த புல்லெல்லாம் காலியாக போகுமே, வராது. நெத்தி போட்டு பார்க்குறேன், இங்கடா இங்கிட்டு வந்துருமாட்டு. அதெல்லாம் இது வந்துச்சுன்னா அப்படி தான் முடிஞ்சுச்சு. நான் வராதுன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு தான் போகுது தீ. அந்த பக்கம் அதோட அமர்ந்துருச்சு, அவ்வளோதான். காற்றடிச்சு அமர்ந்து அப்படியே மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு 2 நாளுக்குள்ளே சூப்பராக புல் தழுத்துரும். இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்காமல் இருந்தா இல்லை பிடிச்சிச்சு அப்படித்தான் போச்சு. ஒன்றும் செய்ய முடியாது. இந்த பக்கம் மேட்ச் இருக்காது, பிடிச்சி அப்படியே போயிடும். ஒரே இப்படியா பக்கத்து இருக்க அம்மா வரைக்கும் போயிடும். அது பாட்டுக்கு அமர்ந்துருச்சுங்க. எப்படியோ ஒரு வழியாக நல்லா அமர்ந்துருச்சு. இல்லாட்டி இப்படி பிடிச்சி வந்துச்சு. நான் கூட இங்கிட்டு வரப்போது நினச்சேன், நல்லா அமர்ந்துருச்சு. ஆனால் அவ்வளோதான் காஞ்சது. இங்கிட்டு கொஞ்சம் பச்சையத்தை இருக்குது, பிடிச்சாலும் பிடிக்காது. மற்றபடி எதுவும் பிரச்சனை வராதுங்க. மழை பெஞ்சா நல்லாயிருக்கும். இடியம்னே இன்றைக்கி மழை ஃபுல்லாக உனக்கு அடி இருக்கு வேலைக்கா. சரி நண்பா, இந்த வீடியோ ஏதாவது பாடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திக்கலாமா? பிடிச்சிங்கிட்டு தாங்க வருது, தங்க தான் கலப்போம். சரி பாப்பா, இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போம். பாப்பா பாப்பா பாய். மணி பார்த்தீங்கன்னா 6 மணி தான் ஆகுது. இருந்தாலும் நாங்கள் இன்னும் ஒரு அரை மணி நேரம் போடணும். சரி ஓகே பாய். யாய் தீயா அமர்ந்துரு, எப்படியாவது அமர்ந்துரு. ஆத்தடி ஆத்தா ஒரு என்ன இன்னும் ஹை ஸ்பீடில் எரிஞ்சுக்கிறீங்க. ஆத்தடி ஆத்தா காஞ்ச பாரு பாருங்க, என்ன சவுண்டை பாரு. ஓத்தடி ஆத்தா இங்கிட்டு தாங்க வருது. பிடிச்சிச்சுங்க. இங்கிட்டு பிடிச்சாலே ஒன்றும் செய்ய முடியாது, அவ்வளோதான். ஃபுல்லாக பிடிச்சிரும். இப்படியே காலையில் இங்கெல்லாம் வரும்போது ஒன்றும் இருக்காதுங்க, அது கன்ஃபார்ம். இருந்தால் பிடிச்சி வருது, எங்கிட்ட தான் வருது.